என்னிலும் மூத்தோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காமாட்சி ரோட்டில் போயிட்டாங்க. சரி சரி சரி, க்ளோஸ் பண்ணு.
இந்த இடத்தில் எனக்கு முன்பாக நிறைய பேர் எனது பேரன்பிற்கும் பெருமரியாதைக்கும் உரிய அப்பா தீனதயாளன் அவர்களை பற்றி அவர்களினுடைய வாழ்நாள் காலங்களில், அவருடைய தோழமை காலங்களில் அவருடைய கருத்தியல்களை, சிந்தனைகளை பற்றி பேசினார்கள்.
நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், நீ கிளம்பு. ஆ ம் மதியம் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன், போகணும். இல்லை, கொஞ்சம் மொட்டை போயிட்டான், முடிஞ்சிடும் வந்தேன்.
எனக்கும் அப்பாவிற்குமான ஒரு விதமான கருத்தியல் உறவு என்பது பல மேடைகளில் நாங்கள் ஒன்றாக பேசியிருக்கிறோம். அப்பா இருக்கும் இடத்தில் பல கருத்துக்களை, பல சிந்தனைகளை, பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய கருத்துக்களை, ஒரு ஊக்குவிப்பை எனக்கு முன்னால் அண்ணன் அப்பாஸ் அவர்கள் சொன்னது போல வருங்காலத்தில் யார் முதலமைச்சர் என்ற முறையில் வருங்கால இளைய தலைமுறைகள் ஆகிவிடுவார்கள் என்ற கேள்விக்குறி வரும்பொழுது அம்பேத்கரிய, மார்க்சிய இது போன்ற கருத்துக்கள் எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த குற்றம் கடிதல் களைதல் கட்டாயம் வேண்டும் தான். அதை இந்த இடத்தில் அப்பா தீனதயாளன் அவர்கள் இந்த நூலை எழுதி வெளியிட்டது என்பது முக்கியமாக வருங்கால இளைய தலைமுறையினருக்கு என்பது முக்கியமாக பொருந்தும். ஏனென்றால் அதில் முகப்பு படத்தில் இருப்பது ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக, அந்த சிம்ம சொப்பனமாக விளங்குபவர் இன்று உயிருடன் இல்லை, ஆனால் அனைவருக்கும் ஆட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரை எதிர்ப்பவர்களிடத்தில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நாங்கள் கால் ஊன்றி விடுவோம், அது மதமாக இருந்தாலும் சரி அதிலும் நுழைவோம், அதையும் நுழைந்து சரி செய்வோம், ஜாதியாக இருந்தாலும் அதிலும் நுழைந்து சரி செய்வோம், எல்லாவற்றிலும் நுழைந்து விடுவோம் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பவர்கள் மத்தியில் உயிருடன் இல்லை என்றாலும் கருத்தியலாகவும் சிந்தனையாகவும் மனிதர்கள் இதயத்தில் உயிரோடுதான் என்றும் தந்தை பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த புத்தகம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான புத்தகமாக நான் ஒரு இளைய தலைமுறையாக இருப்பதில் நான் அதை புரட்டி பார்க்கும் பொழுது நான் தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் நான் தந்தை பெரியார் அவர்களை பற்றி நிறைய புத்தகங்கள் படித்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை நான் படிக்கும் பொழுது தந்தை பெரியாருக்கும் இளைய தலைமுறையிற்குமான அதிகமான ஒரு ஈடுபாடை பார்க்க முடிகிறது. அண்ணன் அப்பாஸ் அவர்கள் சொன்னது போல கட்டாயம் தந்தை பெரியார் அவர்களை பற்றி இனி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் கண்டுகொள்ள வேண்டும். ஏனென்றால் புதிது புதிதாக திரையில் நடிப்பதற்கு கதாநாயகர்கள் வருகிறார்கள், அவர்கள் பெயரை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், நமக்கு தெரியவில்லை. என்னிலும் இளையவர்கள் எல்லாம் அதை சொல்கிறார்கள். இந்த படத்தை படத்தினுடைய பெயர் வெளியாவதற்கு முன்பாகவே தெரிந்து விடுகிறது. அந்த அளவிற்கு சமூக வலைதளத்தை ஒரு கருத்தியலாக, சிந்தனையாக, ஒரு கொள்கையின் ரீதியாக எவ்வளவோ நாம் திரட்டுவதற்கு சமூக வலைதளங்கள் பயன்படுகிறது. ஆனால் இளைய தலைமுறையினர், நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு தம்பி தங்கைகள் வருங்காலத்தில் இருக்கிறார்கள். இது எல்லாம் மாறி போய்விடக் கூடாது என்பதற்காக இது போன்ற எளிமையான தந்தை பெரியாரை பற்றி இளைய தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய புத்தகங்கள் இன்னும் நிறைய வர வேண்டும். அப்பா தீனதயாளன் போல இன்னும் பல்வேறு எழுத்தாளர்கள் எளிமையான முறையில் இளைய தலைமுறைகளுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது என்னுடைய முக்கியமான கருத்தாக இந்த இடத்தில் எடுத்து வைக்கிறேன். நிறைய பேசினார்கள் இந்துத்துவாதத்தை பற்றி. நான் பல மேடைகளில் பேசியிருக்கிறேன். அது அரசியல் மேடையாக இருந்து போகிறது. ஏனென்றால் ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக நம்மை அடக்க நினைத்து விடலாம் என்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் மத்தியில் அதையெல்லாம் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை ஒரு ஆட்ட நாயகனாக நின்று ஒரு தடியை கொண்டு, பெரும் தாடியை கொண்டு ஒரு பெருங்கிழவனாக இருந்தவர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் என்றால் யார்? அப்படி என்ன செய்து விட்டார்? இவர் என்ன செய்தார்? இவரை நீங்கள் தூக்கி பிடிக்கிறீர்கள், எதற்காக பெரியார் பெரியார் என்று பேசுகிறீர்கள் என்று எல்லோரும் கேட்கிறார்கள். இந்த இடத்தில் அப்பா தீனதயாளன் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு, இந்த வெளியீட்டு விழாவிற்கு நான் வருவதற்கு முன்பாக இதே மானாமதுரை மண்ணில் சிறு குழந்தையிலிருந்து நான் விளையாடியவள் தான். இந்த ஊருக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய பெரியப்பா, எனது குடும்பம் ஒரு முற்போக்கான குடும்பத்தை சார்ந்தவள் என்பதால் என்னுடைய பெரியப்பா அவர்கள் லயோலா கல்லூரியினுடைய பேராசிரியர், மாற்று ஊடக மையத்தினுடைய நிறுவனராக, நாட்டுப்புற கலைஞர்களினுடைய தலைவராக என்றும் எங்களுக்கு மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய கொள்கைகளை எங்களுடைய நெஞ்சத்தில் உதைத்துக் கொண்டிருக்கிற என்னுடைய பெரியப்பா பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களிடத்தில் நேற்றைய தினம் நான் பேசினேன். இது போன்று நான் அப்பாவினுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு நான் செல்ல இருக்கிறேன். நான் எனக்கும் அவருக்குமான மேடைகளில் தான் நான் அவரை பற்றி நிறைய தெரிந்திருக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் நண்பர்கள் என்ற மத்தியில், அவர்கள் இந்த மானாமதுரை மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் என்பது பற்றி நான் பேசும் பொழுது அவர் என்னிடத்தில் கூறினார். ஒரு சிறந்த கருத்தியலாளர், சிறந்த சிந்தனையாளர். அவர் ஒரு அதிகார நோக்கத்திற்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு போக முடியாது என்று அண்ணன் சொல்லியிருந்தாலும் கூட ஒரு இளைய தலைமுறைகளை அந்த கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் சரியான நபர் என்பதை நேற்றைய தினமே என்னுடைய பெரியப்பா அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். நான் அந்த இடத்திற்கு வரவில்லை என்றாலும் அந்த மானாமதுரை மண்ணில் இப்படி ஒரு நூல் வெளியீட்டு விழாவை உருவாக்கி அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கருவியாக, தொடர் கருவியாக தந்தை பெரியார் அவர்கள் இளைய தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர வேண்டிய இடத்தில் நீ போய் அந்த இடத்தில் ஒரு சில கருத்துக்களை விதைப்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது என்று நேற்றைய தினம் கூறினார். அதுபோல பெரியார் சமத்துவத்தில் இருக்கிறார், சகோதரத்துவத்தில் இருக்கிறார், சமூக இருக்கிறார். எல்லா இடத்திலும் பெரியார் இருக்கிறார். அதனால் தான் அவர் இன்றளவிலும் சிம்ம சொப்பனமாக தந்தை பெரியாராக இருக்கிறார். அவர் எந்த இடத்திலும் அவரை அகற்ற முடியாது. தந்தை பெரியாரை நேசிப்பவர்களுக்கும் அவரை சுவாசிப்பவர்களுக்கும் அவர் நூலை வாசிப்பவர்களுக்கும் தெரியும் தந்தை பெரியார் யார் என்று தெரியும். அதனால் இளைய தலைமுறைகளுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த இந்துத்துவம் பேசிக்கொள்பவர்களுக்கு, மதவாதம் பேசிக்கொள்பவருக்கு எப்படியாவது ஜாதியில் நுழைந்து விடலாம் என்று நினைத்து அதில் பெயர் சம்பாதித்து விடலாம் என்று செய்யக்கூடிய இந்த RSS சங்கிகள், சங் பரிவார் கூட்டத்திற்கு நான் எச்சரித்துக் கொள்கிறேன். இன்னும் இளைய தலைமுறையினருக்கு நாங்கள் தந்தை பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய கொள்கைகளை எங்கள் மூச்சு இருக்கும் வரை எங்களின் தலைமுறையினருக்கும் கடத்துவோம் என்று கூறி, எனது பேரன்பிற்குரிய அப்பா தீனதயாளன் அவர்களுடைய நூல் என்பது ஒரு முக்கியமான நூலாக இருக்கிறது. இதை பெரியோர்கள் இங்கு இருக்கிறீர்கள், நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி செல்ல வேண்டும். உங்கள் வீட்டிலும் இளைய தலைமுறைகள் இருப்பார்கள். ஏனென்றால் நிறைய பேர் எனக்கு முன்னால் பேசினார்கள், புத்தக வாசிப்பு என்பது இல்லை, புத்தக வாசிப்பை யாரும் பேசுவதில்லை, புத்தக வாசிப்பை பற்றி பேசினாலே முகம் சுளிக்கிறார்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் கூட பல்வேறு கேளிக்கை பொழுதுபோக்குகள் வந்துவிட்டது. ஆகவே புத்தக வாசிப்பை நேசிக்கும் போதுதான் அதனுடைய காதல் எப்படி இருக்கும் என்று தெரியும். ஏன்னா அம்பேத்கருக்கும் காதல், புத்தக காதலுக்கும் நிறைய இருக்கிறது. அதை புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும். புத்தக காதல் என்று அம்பேத்கரிய புத்தகம் ஒன்று இருக்கும், அதை நீங்களாம் படிக்கணும். நிறைய பேர் புத்தகத்தை பார்த்தாலே தலைவலி, படித்துக் கொண்டிருக்கும்போது தலைவலி வந்து விடுகிறது, அதனால் எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று கடந்து செல்கிறார்கள். ஆனால் நூலை நேசிக்கும் போதும் சுவாசிக்கும் போதும் நாம் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. நாம் ஒரு சமூகத்தின் முதன்மையான அடையாளமாக ஆகுவதற்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இவர்கள் எல்லாம் பேசி பேசி வளர்ந்து ஒரு பெரிய ஒரு சமூகத்தை கொண்டு வந்தார்கள் என்றால் அதன் பின்னணியில் தத்துவங்கள் மேல் நோக்கி நிற்கின்றன. அதன் வரிசையில் தந்தை பெரியார் ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கிறார். அதனால் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. எனக்கும் கடவுளுக்குமான மொழி தெரியவில்லை. நீ ஒரு மொழி சொல்கிறாய், என்னுடைய தமிழ் கடவுளுக்கு அந்த மொழி தெரியவில்லை. அப்படி என்னுடைய கடவுளுக்கு ஒரு மொழி தெரியாத இடத்தில் நீ போதித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது யார் கடவுளுக்கு யார் நீ எந்த மொழியில் நீ போதனை செய்து கொண்டிருக்கிறாய்? அப்படி யாரும் இல்லை, அனைவராலும் என்னுடைய மொழியில் தமிழில் தான் ஓத முடியும் என்று அப்பொழுதே பேசி போனவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டுமல்ல, ஜாதி என்பது ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒன்று. ஜாதி என்பது கற்பிக்கப்பட்டது. அண்ணன் சொன்னது போல தலையில் பிறந்தான், காலில் பிறந்தான், மடியில் பிறந்தான் என்று இது போன்ற மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிய வேண்டும். பகுத்தறிவை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மானமும் அறிவும் மிகவும் முக்கியம் என்று தந்தை பெரியார்.
அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரை ஒரு கண்ணோட்டத்தில் பாருங்கள். பெரியாருடைய புத்தகங்களை தயவு செய்து வாசியுங்கள். ஒருவர் சொல்கிறார், பெரியார் கடவுள் மறுப்பாளர் என்ற ஒரே ஒரு வார்த்தையில் பெரியாரை எப்படியேனும் புறந்தள்ளி விட்டு செல்லலாம் என்று நிறைய கூட்டங்கள் அடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெரியாரிடத்தில் முக்கியமான விடயங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. கை நாட்டாக நாம் இருந்து கொண்டிருந்த இடத்தில் இன்று கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு குப்பனோ சுப்பனோ எவருமே ஒரு கோவில்களுக்குள் செல்ல முடியாத இடத்தில் இன்று ஒற்றுமையாக வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு மத ரீதியாகவும் சாதியில் நீ எந்த சாதியாக இருந்தாலும் நான் மனிதன் என்ற முறையில், தமிழன் என்ற முறையில் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்றால் அப்பொழுது அந்த பெருங்கிழவன் பேசியதைத்தான் இன்று நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை எல்லோரிடத்திலும் எடுத்துச் சொல்லுங்கள். இளைய தலைமுறையை அண்ணன் சொன்னது போல குழி தோண்டி புதைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள் இது போன்ற கொள்கைகளை எல்லாம். ஏனென்றால் புத்தக வாசிப்பு குறைந்து கொண்டிருக்கிறது. புத்தக வாசிப்பு குறைவதனால் கேளிக்கை பொழுதுபோக்குகளும் திரைக்கலைஞரும் நிறைய உருவாகி அதில் இளைய தலைமுறைகள் உள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இது போன்ற நூல்கள் எல்லாம் வாசிக்கப்படாது. இப்படி ஒரு விழாவில் நான் பேசுவதை மிகவும் பெருமையாக நினைக்கிறேன். ஏனென்றால் இது போன்ற நிறைய நூல் வெளியீட்டு விழாக்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதனால் இது போன்ற அம்பேத்கரிய புத்தகங்கள், மார்க்சிய புத்தகங்கள், அது போன்ற புத்தகங்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஒரு 20 நிமிடம், ஒரு நாளைக்கு 20 நிமிடம் புத்தகத்தை வாசிக்க வேண்டும். ஒரு பிள்ளை ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாக வர வேண்டும். நம்முடைய பிள்ளை ஒரு இன்ஜினியர் ஆக வேண்டும், ஒரு பொறியாளராக, ஒரு மருத்துவராக ஆக வேண்டும் என்ற கனவு இருக்கட்டும். முதலில் ஒரு பண்பாளனாக, ஒரு சமூகத்தில் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல புத்தகங்களை வாசிப்பதற்கு அவன் ஒரு முக்கியமான ஒரு கலைஞனாக, கவிஞனாக அவன் பிறப்பெடுக்க வேண்டும். அதற்கு பெற்றோர்களாகிய நாங்கள், எங்களை போன்ற இளைய தலைமுறைகள் ஒவ்வொரு மேடையாக, நான் எந்த மேடையாக இருந்தாலும் சரி, அது கருத்தரங்கமாக இருந்தாலும் சரி, அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி, இது போன்ற நூல் வெளியீட்டு விழாவாக இருந்தாலும் சரி, அந்த தலைப்பு ஒரு விதம் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரமாக புத்தகத்தை பற்றி நான் பேசுவேன். அது அந்த நாள் இந்த புத்தகத்தை அழிந்து விடக்கூடாது. பல்வேறு நூலகங்கள் காலியாக இருக்கிறது, அது மனவேதனையை உண்டு பண்ணுகிறது. நீங்கள் நூலகத்திற்கு சென்று படிக்க இயலவில்லை என்றாலும் ஓய்வு நேரங்களில் இது போன்ற நூல்களை எல்லாம் படியுங்கள். அப்போதான் தந்தை பெரியார் யார் என்று தெரியும், புரட்சியாளர் அம்பேத்கர் யார் என்று தெரியும், காரல் மார்க்ஸ் யார் என்று தெரியும். அவர்களுடைய நினைவு நாளுக்கு செல்கிறோம், மாலை போடுகிறோம், புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். அவர்களுடைய தத்துவ நிலைப்பாடு என்ன, தத்துவ கோட்பாடு என்ன, எதுவுமே தெரியாமல் நம்முடைய தலைமுறைகள் பகிரியில் புகழ் வணக்கம் என்று பேரறிஞர் அண்ணா தொடங்கி தந்தை பெரியார் தொடங்கி அவருடைய படத்தை வைத்து புகழ் வணக்கம் என்று தள்ளிவிட்டு போய்விடுகிறார்கள். அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள், அவருடைய சித்தாந்தம் என்ன சொல்லி இருக்கிறது, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய தத்துவ கோட்பாடுகள் தெரிந்தால்தான் அவன் ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாக அந்த கொள்கையும் அந்த கருத்துக்களும் தொடர்நீட்சியாக கொண்டு செல்ல முடியும். அதன் தொடக்க புள்ளியாக இந்த மானாமதுரை மண்ணில் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை குறித்து அவருடைய நிறைய கருத்துக்களை அப்பா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு மிகவும் சிறப்பான நூலாக இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்கள் இந்த புத்தகத்தை பெற்றுச் சென்று உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று கட்டாயமாக வலியுறுத்துங்கள். இந்த புத்தகம் மட்டுமல்ல, இன்னும் நிறைய புத்தகங்களை வாசிக்க சொல்லுங்கள். இந்த நேரத்தில் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் என்னையும் பங்கேற்று கருத்துரை வழங்க அழைத்ததில் அப்பா அவர்களுக்கும் என்னுடைய மூத்தோர்களுக்கும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.